இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா? ஊருக்குள் வந்த அரசு அதிகாரிகள், கொந்தளித்த கலைஞர் நகர் மக்கள். சர்ச்சையான எலப்பாக்கம் சம்பவம். செங்கல்பட்டு மாவட்டம் எலப்பாக்கம் கூட்டு நெடுஞ்சாலையில் இரு பக்கமும் மழைநீர் வடிகால் கால்வாய் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கு மாநில நெடுஞ்சாலையின் இருபுறமும் பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் சாலையின் ஒரு பக்கம் மட்டும் சரியான அளவீட்டின் மூலம் மழைநீர் மற்றும் கழிவுநீர் கால்வாய் பணிகள் மேற்கொள்ளப்படவில்லை என குற்றச்சாட்டு எழுந்தது. இதனால் கடந்த பத்து தினங்களுக்கு முன்பாக மாநில நெடுஞ்சாலைத்துறையில் உதவி பொறியாளர் அலுவலகத்தை பொதுமக்கள் முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். அப்போது பொதுமக்கள் மழைநீர் வடிகால் கால்வாய் அமைக்கும் திட்டத்தில் உள்ள குறைபாடுகளை அதிகாரிகளிடம் கூறி சரியான முறையில் பணிகளை இருபுறமும் மேற்கொள்ள வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். அதற்கு வருவாய்த்துறை மற்றும் போலீஸ் உதவியுடன் சரியான அளவீடு செய்து கழிவுநீர் கால்வாய் அமைப்பதற்கான பணிகள் மேற்கொள்ளப்படும் என அதிகாரிகள் தரப்பு கூறியதால் பொதுமக்கள் நம்பிக்கையுடன் இருந்தனர். ஆனால் அதையெல்லாம் கண்டுகொள்ளாத அதிகாரிகள் மீண்டும் எலப்பாக்கம் கூட்டு நெடுஞ்சாலையின் கலைஞர் நகர் பகுதிக்கு பணிகளை மேற்கொள்ள வந்துள்ளனர். அப்போது சாலையின் வலது பக்கம் மீதுள்ள பகுதியில் சாலையின் ஆக்கிரமிப்புகளை அகற்ற மாநில நெடுஞ்சாலைத்துறை உதவி செயற்பொறியாளர் வந்துள்ளார். அவருடன் ஜேசிபி எந்திரத்தில் ஊழியர்களும் சம்பவ இடத்திற்கு பணியை மேற்கொள்ள வந்துள்ளனர். இதனையடுத்து பகுதி மக்களின் ஆர்ப்பாட்டத்திற்கு பிறகும் பணிகளை வழக்கம் போல துவங்க முற்பட்டுள்ளனர். அப்போது வந்த அப்பகுதி மக்கள் அதிகாரிகளை தடுத்து வாக்குவாதம் செய்துள்ளனர். இருபுறம் பாரபட்சமின்றி ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர். அதற்கு அதிகாரிகள் தரப்பு எல்லாம் சரியாகத்தான் செல்வதாக கூறி மீண்டும் பணி செய்ய முயன்றுள்ளனர். இதனால் இரண்டு தரப்பிற்கும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. முன்னதாக காவல்துறை அதிகாரிகள், வருவாய்த்துறையினர் இணைந்து இருபுறமும் அளவீடு செய்வார்கள் என அதிகாரிகள் உறுதியளித்த நிலையில் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் மட்டும் பணிகளை மேற்கொண்டதாக பொதுமக்கள் குற்றச்சாட்டினை முன்வைத்தனர். ஆனால் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் பணி செய்தே தீருவோம் என விடாப்பிடியாக இருக்க இரண்டு தரப்பிற்கும் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. அப்போது பொதுமக்கள் எடுத்த வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. அதில் பேசும் பொதுமக்கள் இபி ஆபீஸில் இருந்து ஆக்கிரமிப்புகளை அகற்றுமாறு கோரிக்கை வைக்கின்றனர். அதற்கு அந்த அதிகாரி மறுப்பு தெரிவிக்கின்றார். பொதுமக்கள் பேசிக்கொண்டு இருக்கும் போதே பணிகளை மேற்கொள்ள செல்கிறார். இதனால் இருதரப்பிற்கும் வாக்குவாதம் ஏற்படுகிறது. பொதுமக்கள் அறுபது வருடமாக இருக்கும் எங்களுக்கு தெரியும் எது கால்வாய் எது ரோடு என்று கூறி எதிர்புறம் மட்டும் ஏன் ஆக்கிரமிப்புகளை அகற்றாமல் ரோட்டில் கால்வாய் அமைத்தீர்கள் என வாக்குவாதம் செய்கின்றனர். இந்த வீடியோ காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதிகாரிகள் ஒருபுறம் மட்டும் ஆக்கிரமிப்புகளை அகற்றிவிட்டு மறுபுறம் ஆக்கிரமிப்புகளை அகற்றாமல் கால்வாய் பணி செய்கிறார்களா என கேள்வி எழுந்துள்ளது. ஆனால் பொதுமக்கள் எதிர்ப்புக்கு பிறகும் பணி செய்வதில் அதிகாரிகள் மும்முரமாக இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். உலக புத்தக தினம் மற்றும் கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.